தீடீர் சூறைக்காற்றுடன் திமுக பொதுக்கூட்டத்தில் எம் பி ராசா பேசிய போது மின்விளக்கு கம்பம் திடீரென்று சாய்ந்ததால் நூலிழையில் உயிர் தப்பினார். இச்சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. மயிலாடுதுறையில் நகர திமுக சார்பில் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் சின்னக்கடை வீதியில் இரவு நடைபெற்றுக் கொண்டிருந்தது. முன்னாள் மத்திய அமைச்சர் எம் பி ஆ ராசா பேசிக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென்று பலத்த காற்று வீசியதால் மேடையின் அருகே பொருத்தப்பட்டிருந்த போக்கஸ் மின் விளக்குகள் கம்பம் சாய்ந்து ஆ ராசா பேசிக் கொண்டிருந்த மைக் மீது விழுந்தது. இதில் ஆ ராசா சுதாரித்து அங்கிருந்து நகர்ந்ததால் எவ்வித காயமும் இன்றி நூலிழையில் உயிர் தப்பினார். அதனையடுத்து உடனடியாக பேச்சை நிறுத்திய ஆ ராசா அங்கே இருந்து புறப்பட்டு சென்றார். மழையால் கூட்டம் முடிந்ததாக அறிவித்தது. கூட்டம் நடந்த இடத்தில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. தொடர்ந்து பலத்த காற்றுடன் மழை பெய்ய தொடங்கியதால் மேடை அருகே கட்டப்பட்டிருந்த பேனர்கள் கிழிந்ததை அடுத்து கட்சியினர் பேனர்களை அகற்றினர்.